ஒன்னாம் தேதியிலேருந்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் நம்ம ஒன்னாம் தேதியில வேலை இல்லைன்னு சொல்லிட்டான்.
அந்த போராட்டங்களை வந்து கொச்சைப்படுத்துறதுங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகார திமிருன்னு தான் நம்ம சொல்லணும்.
இவங்க வந்து ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்றதுனால பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது,
தேர்தல் வியூகம் சொல்றதை விட இவங்க வந்து அரசியல் செய்யறதை விட இவங்க நடிப்புக்கு போயிடலாங்க. அழகா ஸ்கிரிப்ட் போடுறாங்க, அதனால இவங்க அரசியலுக்கு வர்றதை விட நடிக்க போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படிதான் தோணுது.
தனியாரிடம் போகணும்னு சொல்றான்.
ஆஹ் எளிய மக்களுடைய குரலை ஒலிக்க வேண்டிய அரசு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எளிய மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டங்களை இன்னைக்கு வந்து முன்னெடுத்து போறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு வாக்களிச்சு மக்கள் வந்து இவங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. ஆனா இன்னைக்கு அதிகார வர்க்கத்துல போய் உட்கார்ந்த உடனே இதே எளிய மக்களை அவர்களுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய வகையில இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த வருத்தத்துக்குரியதா இருக்கு. யாரு வந்து எங்களுடைய நியாயபூர்வமான போராட்ட நியாயபூர்வமான கோரிக்கைகளை வந்து போராடி பெற்று தருவாங்கன்னு நினைச்சு வாக்களிச்சாங்களோ மக்கள், அவங்க கிட்டயே இன்னைக்கு மக்கள் போராட வேண்டிய சூழல்ல வந்து தள்ளப்படுறது அப்படிங்கிறது வந்து ஆஹ் மிக மிக வெக்கப்பட வேண்டிய ஒரு சூழல்ல தான் இருக்கு. இன்னைக்கு மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டங்களை உங்களால சரி பண்ண முடியல. மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டங்களை எந்த அரசாங்கத்தால சரி பண்ண முடியலையோ, ஆனா அதே அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு திறனற்று திராணியற்று இருக்கக்கூடிய சூழல்ல அதை மறைப்பதற்காக மக்களுடைய நியாயபூர்வமான போராட்டங்களை வந்து இவங்க வந்து வன்முறை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க, வன்முறை பண்றாங்க, இவங்க வந்து ஒரு தேர்தலுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்களுடைய கோரிக்கைகளையும் சரி அவர்களுடைய போராட்டத்தையும் கொச்சைப்படுத்துறது அப்படிங்கறத வந்து நம்ம எந்த வகையிலுமே ஏற்க முடியாது. ஆஹ் எங்களுடைய வலையொலியும் சரி, ஆஹ் இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, எப்பவுமே இந்த எளிய மக்களுக்கு வந்து துணையா இருப்போம் அப்படிங்கறத இந்த போராட்டத்தின் மூலியமா நாங்க சொல்லிக்கிறோம்.
இது வரைக்குமே போராட்டங்கள் பதிமூணாவது நாளாக இன்னைக்கு இப்போ தொடர்ந்துருக்கு. இப்போ அரசு வந்து அரசு தரப்புல இருந்து துறைக்கான அமைச்சர் யாருமே வரல. நேற்றைய தினம் வந்து சேகர் பாபு சார் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையில் இருக்கா காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல் செய்தியை சொல்றாப்புல. இதை பத்தி என்ன
இல்ல தேர்தல் அறிக்கை காட்டிட்டோம் அப்படின்னா அவர் அமைச்சர் பதவியில இருந்து விலகிக்க தயாரா அப்படிங்கறத அவர் சொல்லணும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயமே தவறாக ஒருத்தவங்க சொல்லும் பொழுது அதை வந்து நம்ம கண்டிக்கிறோம் அப்படின்னும் பொழுது ஆஹ் ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு தவறான விஷயங்களை ஒரு புரிதலற்று அவங்க சொன்னாலும் அது தவறுதான், புரிஞ்சுக்காம அவங்க இருக்கிற இடத்துல இருந்தாங்கனாலும் அது தவறுதான், அப்படியே தெரிஞ்சும் தெரியாம அதை தவறா அவங்க திரிச்சு கொண்டுட்டு போனாங்கனாலும் அது தவறுதான். எப்ப அவர் வந்து ஒரு மீடியா முன்னாடி வெளிப்படையா அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரோ இனிமே அதை நம்ம கோர்ட்ல பா நிரூபிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம் அப்படின்னும் பொழுது அவங்க பதவி விலகிறதுக்கு தயாரா இருக்காங்களாங்கிறத அவங்க தரப்புலதான் சொல்லணும்.
இது போல வந்து சேகர் பாபு செயல்பாடுகள் வந்து எந்த மாதிரி இருக்கும் மேம்? நீங்க என்ன
இல்லைங்க, இது வந்து நம்ம நம்மள தாங்க நம்ம நொந்துக்கணும். நம்ம வந்து அவங்கள குறை சொல்றதுல எல்லாம் அர்த்தம் இல்ல. இனிமேவாவது மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்கணுங்கிறது தான் நமக்கு புரியுது. ஏன்னா ஒரு அடிப்படை அரசியல் மாண்பை கூட கொண்டு இல்லாதவங்களை கொண்டுட்டு போய் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்துல உட்கார வச்சா மக்களுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இது நமக்கு பறைசாற்றி சொல்லுது.
இப்போ அரசு தரப்புல வந்து ஆளுங்கட்சியை தூண்டுதல இது மாதிரி நடந்துட்டு இருக்கு, இந்த போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, அவங்க கோரிக்கைகளை வந்து நாங்கள் நிறைவேற்ற தான் போறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க மேடம். அது
அதுதான் சொன்னல, ஒரு திறனற்ற திராணியற்ற வக்கற்ற ஒரு அரசாங்கம் அப்படிங்கறத வந்து அவங்களால ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல அவங்க இருக்கிறதுனால மக்களுடைய போராட்டங்களை வந்து இது வந்து தேர்தலுக்கான விஷயம் அப்படின்னு அவங்க சொல்லி திரிக்கிறது வந்து வன்மையா கண்டிக்க கூடியதுங்க. மக்களுடைய போராட்டங்களுக்கு அரசாங்கம் முன்னாடி வந்து நின்னு இருக்கணும். இவர்களுக்கு கூட அவங்க தான் வந்து உறுதுணையா நின்னு இருக்கணும். இவர்களுக்கான முன்னெடுப்பை வந்து அவங்க தான் செஞ்சிருக்கணும். செய்ய முடியலனால பிரச்சனை இல்லை, உங்களால செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இவர்களுடைய அந்த போராட்டங்களை வந்து கொச்சைப்படுத்துறதுங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகார திமிருன்னு தான் நம்ம சொல்லணும். இதை வந்து மக்களுடைய போராட்டம் நிச்சயமா ஒடுக்கும் அப்படிங்கறத தான் நம்மளுடைய வரலாறு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கு. இதை வந்து ஆளும் அரசாங்கத்திற்கும் வந்து புரியும் அப்படிங்கிறது இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தெரியும்.
இன்னும் தமிழக முதல்வர் வந்து நேரடியாக வந்து பார்க்கல, இல்லாமல் அழைத்து கூட பேசலை. அதை வந்து பற்றி உங்களுக்கு கருத்து?
இல்ல உங்களோட உங்களோட நான் உங்களோட முதல்வர்ங்கிற மாதிரியான ஸ்கீம்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? இது வந்து இவர்கள் தேர்தல் வியூகம் சொல்றதை விட இவங்க வந்து அரசியல் செய்யறதை விட இவங்க நடிப்புக்கு போயிடலாங்க. அழகா ஸ்கிரிப்ட் போடுறாங்க, அதனால இவங்க அரசியலுக்கு வர்றதை விட நடிக்க போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படிதான் தோணுது.
தொழிலாளர் தோழர்களே, நாம பணி நிரந்தரம் வேண்டும், அவுட் சோர்சிங் வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை, தனியார் மயம் வேண்டாம் என்கின்ற கோரிக்கை வைத்து நீண்ட நெடிய நாட்களாக நம்ம போராடி இருக்கிறோம். ஒரு வருஷம் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு ஆறு வருஷமா தொடர்ந்து போராடி இருக்கிறோம். நம்முடைய போராட்டத்தின் விளைவாக தான் நமக்கு இடையில ஊதிய உயர்வு கிடைச்சது. இந்த ஒன்னாம் தேதியிலேருந்து நம்மளை வேலை மறுத்துட்டு போறாங்கன்னு தெரிஞ்சுதான் நம்ம அதுக்கு ஆறு நாளுக்கு முன்னாடி அஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐந்து பெண் தோழர்கள் அம்பத்தூர்ல நம்முடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. அதன் விளைவாக அரசு வந்து ஒரு அரசாணை பிறப்பித்தது. நீதிமன்றத்தில் தனியார் மயம் கூடுமா வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் முடிவெடுக்கட்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு அரசாணை வெளியிட்ட பிறகு எந்த ஈவு இரக்கமும் இல்லாமல் நீதிமன்ற சட்டப்படியான விஷயங்களை மதிக்காமல் இந்த அரசு ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் நம்ம ஒன்னாம் தேதியில வேலை இல்லைன்னு சொல்லிட்டான். எங்க போக சொல்றான்? ராம்கியாண்டா அவனோட போய் வேலைக்கு போக சொல்றான். இதுவரையிலும் மாநகராட்சி ஊழியராக இருந்த நம்மளை வந்து தனியாரிடம் போகணும்னு சொல்றான். அப்ப தனியாரிடம் போனா என்ன சொல்றான்னா, உனக்கு இஎஸ்ஐ கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், உனக்கு நலத்திட்டங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்றான். ஏன் இவ்வளவு நாளாக அதை கொடுக்க வேண்டியது தானே? நம்ம எதுக்கு நான் கேட்கறோம்னா, நம்ம வந்து பணி நிரந்தரம் வேணும்னு கேட்கறோம். பணி நிரந்தரம் கிடைச்சா எல்லாமே கிடைக்கும் எனக்கு. ஆனா பணி நிரந்தரம் கொடுக்காம இருக்கிறதுக்கு ராம்கியாண்ட போன்றான். மாநகராட்சி ஊழியராக இருந்ததை மறுக்கிறதுக்கு தனியாரிடம் போகணும்னு சொல்றான். தனியாரிடம் நம்ம போக முடியாது, அவுட் சோர்சிங் கூடாது. இதுதான் நம்மளுடைய போராட்டம். பணி நிரந்தரம் வேணும்ன்றதான் கோரிக்கை. இன்றைக்கு நாம் தொடர்ந்து பன்னெண்டு நாளா நம்ம தொடர்ந்து போராடிக்கோம். இன்னைக்கு பதிமூணாவது நாள். நேற்று தலைமை நீதிபதி அண்ட போய் ஒரு மனு வந்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் கொடுத்துக்கிறாங்க நம்மளை அப்புறப்படுத்துறதுக்காக. இவங்க வந்து ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்றதுனால பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, அதனால அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதியும் அதை மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய கோரிக்கையை ஏற்று நடைபாதையில் நின்று போராட்டம் பண்றது இவங்களுக்கு அனுமதி இல்லை, அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் பண்ணலாம் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஆனாலும் கூட நாம தொடுத்த வழக்குல வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் இன்னொரு தீர்வு கிடைக்க போகுது. அதில் என்ன நீதிபதி சொல்றான்னு பார்க்கணும். நம்மளுடைய பணி நிரந்தரம் வேணும் என்கின்ற கோரிக்கை, அவுட் சோர்சிங் கூடாது, தனியார் மயம் கூடாது என்கின்ற கோரிக்கை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகிறது. அந்த விசாரணை அடிப்படையிலே நம்முடைய மாநில தலைவர் தோழர் பாரதி, தோழர் குமாரசாமி நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த தீர்ப்பின் அடிப்படையில் என்ன வழிகாட்டுறாங்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய அடுத்த கட்ட போராட்டங்களை எடுத்து செல்வோம் என்று சொல்கிறேன்.